மீனிங்கு? ஹிக்மத் வழங்கப்பட்டவர் ஏகப்பட்ட நன்மைகளை அடைந்து கொள்ள, ஏராளமான நன்மைகளை அடைந்து கொள்ள. எப்படி நன்மையோ நன்மை, அவங்க எடுத்து வைக்கிற எல்லா ஸ்டெப்பும் நன்மையாக தான் போகும். இல்லைன்னா ராங் ஸ்டெப் எடுத்து வச்சிங்கன்னா நன்மை கிடைக்குமா? கிடைக்காதுல்ல. ஹிக்மத்து தேவைப்படுறவன் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், எப்பயுமே அவன் வந்து பசியோடு இருப்பான். சாப்பிட்டு அவன் வந்து ஃபுல் மீல்ஸ் தின்ன அந்த திருப்தியில் இருக்க மாட்டான். கல்விக்கான தேடலோடு இருப்பான். ஒரு முஸ்லீம் அல்லாதவர் ஒருத்தர் பேசினா கூட காது கொடுத்து கேட்பான். எத்தனையோ முஸ்லீம் அல்லாதவர்கள் எவ்வளோ அற்புதமான கருத்துக்களை பேசுகிறாங்க தெரியுமா? குரானுடைய ஃபிலாசபியை பேசுகிறாங்க. ஏன்னா ஃபித்ரத்துலேருந்து வெளிப்படுது ஏதோ ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை. ஒருத்தர் பேசுகிறாரு, ஒரு அறிஞர், அவர் சொல்கிறார், பெருஞ்செயல் அனைவரும் புரிய வேண்டும்ங்கிறார். பெரும் செயல் அனைவரும் புரிய வேண்டும்ங்கிறார். ஒருத்தர் அவர் புக்கை வாங்கினாராம், ஒரு எழுத்தாளர் வந்து அவருக்கு எழுதி கொடுத்தாராம் இங்கிலீஷ்.